பீர்க்கங்காய் தோலை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு துவையல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தும், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 2 மிளகாய், ஒரு கொட்டை புளி, கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு. பீர்க்கங்காய் சமைக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டேன். தோலை மட்டும் எடுத்து தனியாக வச்சுருக்கேன். தோல் நல்லா மண் இல்லாமல் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு வாணலில் நல்லெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அதில் கடலைப்பருப்பு, உளுந்து, 2 வரமிளகா, ஒரு கொட்டை புளி வதக்கிக்கலாம். உளுந்தும் கடலைப்பருப்பும் நல்லா பொரிஞ்சு வந்ததும் மிளகாவும் இப்போ அதோட ப்ரௌனிஷ் கலரில் வந்தால் போதும். இப்போ அதோட கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ அதோட பீர்க்கங்காய் தோலையும் சேர்த்து நல்லா ஒரு 2 வதக்கு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதை அப்படியே எடுத்து ஆற விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்படியே நல்லா ஆறட்டும்னு விட்டுறலாம். நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்க போகிறோம். துவையலுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றினா போதுமோ அந்த அளவுக்கு தண்ணி இதுக்கு ஊற்றினா போதும். ரொம்ப தண்ணியாக ஊற்றிட்டிங்கன்னா அப்புறம் சட்னி மாதிரி ஆகிடும். இப்போ துவையலை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிடலாம். அரைச்சாச்சு. இப்போ நமக்கு பீர்க்கங்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த துவையலை சாதத்துக்கு மட்டும் இல்லை, தோசை இட்லிக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. Stay healthy.